ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விழுப்புரம் கிளைச்சங்கத்தின் சார்பாக 7.1.2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 6:30 மணியளவில் முண்டியம்பாக்கம் அரசு பொது மருத்துவமனையில் உள்ள மனநலம் பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் அங்கு பணிபுரியும் பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோருக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருக்கஞ்சி சுமார் 1008 நபர்களுக்கும், மேலும் வேளா சிறப்பு பள்ளியில் உள்ள மாணவ மாணவிகள் சுமார் 108 நபர்களுக்கும் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் அருக்கஞ்சி தானம் வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு வைரமணி 9842679558. நன்றி, வணக்கம்.